வணக்கம். thiruparankundram மலை உச்சியில் தீபத்தூணில் தீபம் ஏற்றும் விவகாரம் திமுக அரசிற்கு எதிர்க்கட்சி தலைவரும் அதிமுக பொதுச் செயலாளருமான எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கண்டனம் தெரிவித்திருக்கிறார். கடந்த 2 நாட்களாகவே தேவையில்லாத ஒரு பதற்றத்தை உண்டாக்க திமுக அரசு கபட நாடகம் ஆடுகிறது என்று எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எக்ஸ் தளத்தில் பதிவிட்டிருக்கிறார். தேவையற்ற பிரச்சனைக்கு வழிவகுத்த ஸ்டாலின் மாடல் அரசுக்கு மக்கள் விரைவில் தகுந்த பாடம் புகட்டுவார்கள் என்றும் அவர் தெரிவித்திருக்கிறார். திருப்பரங்குன்றத்தை பொறுத்தவரை தீபம் ஏற்றுவதில் தொடர்ந்து குழப்பம் நீடித்து வருகிறது. அரசிற்கும் அதே போன்று இந்து மக்கள் கட்சி உள்ளிட்ட பாஜகவினருக்கும் தற்பொழுது மிகப்பெரிய ஒரு பிரச்சனை பூதாகரமாக வெடித்திருக்கக்கூடிய நிலையில் எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி நேற்று முழுவதும் அமைதி காத்த நிலையில் இன்று இதற்கு எதிர்வினையாற்றியிருக்கிறார். மதுரை திருப்பரங்குன்றம் மலை உச்சியில் தீபத்தூணில் தீபம் ஏற்றுவது தொடர்பாக மாண்புமிகு உயர் நீதிமன்ற தனி நீதிபதி தீர்ப்பை செயல்படுத்த தவறி இதனால் கடந்த 2 நாட்களாக தேவையில்லாத ஒரு பதற்றத்தை உண்டாக்க கபட நாடகமாடும் விடியா திமுக அரசிற்கு கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எம்மதமும் சம்மதம், எம்மதத்தையும் சாராமல் நடுநிலையோடு ஆட்சி புரிபவர் சிறந்த ஆட்சியாளர் என்பதை மறந்து தேவையற்ற பிரச்சனைக்கு வழிவகுத்த திரு மு க ஸ்டாலின் மாடல் அரசிற்கு மக்கள் விரைவில் தகுந்த பாடம் புகட்டுவார்கள் என்று எதிர்க்கட்சி தலைவர் கடும் கண்டனம் தெரிவித்திருக்கிறார். இந்த நிலையில் தற்பொழுது திருப்பரங்குன்றத்தில் மீண்டும் பதற்றமான ஒரு சூழல் நிலவுகிறது. தனி நீதிபதி தீபமேற்ற உத்தரவிட்ட நிலையில் அங்கு காவல்துறையினருக்கும் பாஜகவினருக்கும் இடையே தள்ளுமுள்ளானது தற்பொழுது ஏற்பட்டிருக்கிறது. உரிய நேரத்தில் தீபம் ஏற்றப்படுமா அல்லது காலதாமதம் செய்யப்படுமா என்பதனை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும்.